ஹாய்ங்க, welcome back to our channel Farmer couple lifestyle. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ ஏன் வரலன்னு பர்சனலி நிறைய மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ வீடியோஸ் வந்து ரெண்டு நாளாக ஷார்ட்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஒரு சில பர்சனல் ரீசன்னால் வீடியோஸ் வரலன்னு சொன்னேன் இல்லையா ஒரு ஒன் வீக்காக. ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத நான் வீடியோ லாஸ்ட்டில் பாதிக்கு மேலே வந்து நான் சொல்கிறேன். ஸோ பொங்கல் பார்த்திங்கன்னா எங்களுக்கு மாட்டு பொங்கல் தான் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா தோட்டங்காடு மாடு வச்சுருக்கவங்களுக்கு வந்து மாட்டு பொங்கல் தான் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அம்மா வந்து வருஷம் வருஷம் கூப்பிடுவோம். அம்மாவும் வந்து இப்படி தான் வைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து வச்சுடுவேன். இந்த ஒரு ரெண்டு வருஷமாக தான் பொங்கல் இப்படி தான் வைக்கணும் அப்படின்னு நானாக வைக்கிறேன். இல்லைனாலும் சுத்தமாக வந்து தெரியாது அந்தளவுக்கு. மேரேஜ்க்கு அப்புறமா தான் வந்து கரெக்டாக வந்து வச்சு பழகியிருக்கேன். பொங்கல் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து பச்சரிசியை கழிஞ்சு அந்த தண்ணி ஊற்றி வைக்கிறப்போ ஒரு அரிசி கூட விழுகாமல் பார்த்து கவனமாக ஊற்றி வச்சோம் அப்படின்னாலே போதும், பொங்கல் ரொம்ப சூப்பராக வரும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா கொதிச்சிரும் பொங்கல். ஒரு அரிசி விழுந்துட்டாலும் அப்படியே பொங்கல் பொங்காமல் கொதிச்சிரும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐயோ தெய்வ குத்தம், சாமி ஏதோ குறை இருக்குது, வீட்டில் ஏதோ குறை இருக்குதுன்னு சொல்லி புலம்பிகிட்டு இருப்போம். கரெக்டாக ஊற்றி வச்சோம் அப்படின்னாலே பொங்கல் ரொம்ப நல்லபடியாக வரும். எங்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பொங்கல் ரொம்பவே சூப்பராக வந்துச்சுன்னு தான் சொல்லணும். பார்த்தாலே தெரியும், அப்படியே அழகாக வந்து பொங்கி வந்துச்சு. இது பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கு வச்ச பொங்கல். இந்த சைடு வந்து வச்சிட்ருக்கிறது வந்து கோபனார் செம்மலைக்கு. பட்டி பொங்கல் பார்த்திங்கன்னா ரெண்டு அடுப்பு தான் வந்து கூட்டியிருந்தோம். அதனால் வந்து இது ரெண்டையும் வச்சுட்டு அதை வச்சுக்கலான்னு சொல்லிட்டேன். கடைசியாக வந்து வச்சோம். ஸோ ப பொங்கல் எல்லாமே வந்து ரொம்ப நல்லபடியாக மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக வந்துருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து சக்கரை பொங்கல் ஃபஸ்ட்டு நான் யோசிப்பேன், அச்சச்சோ ரொம்ப கஷ்டமான ஒரு ப்ராசஸிங்காக இருக்கும் போல். இந்த வெண்பொங்கல் எல்லாமே நம்ம அப்படியே நார்மலாக அரிசி போட்டு தண்ணி இஞ்சினோடனே நல்லா வந்து அரிசி வெந்தவுடனே எடுத்துருவோம். ஸோ சக்கரை பொங்கல் தான் கஷ்டம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இருக்கிறதுலையே சக்கரை பொங்கல் தான் எனக்கு இன்னும் ஈஸியாக தெரியுது. ஸோ ரொம்ப ஈஸியாக இருந்து இந்த தடவை வச்சு பார்க்கங்காட்டி தான் தெரிஞ்சுது. இந்த தடவையுமே அம்மா வந்து எப்படின்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் வந்து நானே வந்து நல்லபடியாக பொங்கல் வச்சுட்டேன். நல்லாவும் வந்துருச்சு. கொஞ்சம் முன்னாடியே விறகெல்லாம் எடுத்து வைக்கங்காட்டி பரவாயில்லைங்க. இல்லைன்னா பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருந்தனால ஃபுல்லாக விறகெல்லாம் நனைஞ்சிருக்கும். நல்ல வேளை முன்னாடியே கொஞ்சம் விறகு வந்து உள்ளே இந்த சாலைக்குள்ளே வந்து எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதனால் வந்து தப்பிச்சிட்டோன்னு தான் சொல்லணும். அப்படி இருந்தே பார்த்திங்கன்னா லைட்டாக நவுறு இருந்தங்காட்டி அந்த விறகு எல்லாமே அப்படியே பற்ற வைக்க பயங்கர புகையாக தான் இருந்தது. கண்ணெல்லாம் பயங்கர எரிச்சலோடு தான் நானும் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ இது என்னன்னு பார்க்காதீங்க, நெய் தான். பனி பெஞ்சிட்டே இருக்கு இல்லையா, அதனால் வந்து எல்லாமே நல்லாவே கெட்டியாயிடுது. ஸோ தானாகவே உள்ளே போட்டுட்டோம்னா உருகிரும்ல, அதனால் வந்து போட்டு நல்லா வந்து முந்திரி திராட்சை அதெல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப அப்படியே செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. நானே எதிர்பார்க்கல நம்மளாக வச்சோம் இந்த பொங்கல் அப்படின்ற அளவுக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இது வந்து பட்டி பொங்கல். பட்டி பொங்கலுமே ரொம்ப மனசுக்கு நிறைவாக வந்துருந்துச்சு. போன வருஷம் வந்து பட்டி பொங்கல் சரியாக வரல. அதே மாதிரி மாட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போவுமே மாட்டுக்கு வந்து ஒரு மாட்டுக்கு ரெண்டே மாடு தான் வச்சுருக்கோம், எல்லாமே சேல் பண்ணியாச்சு. அதுக்குமே ஒன்று வந்து மடிநோய், இன்னொன்று வந்து அம்மை போட்டிருக்கு. ஸோ இப்போ தான் க்யூர் ஆகிருக்கு, கொஞ்சம் பரவாயில்ல. இந்த அண்ணா பார்த்திங்கன்னா எங்கள் ரிலேஷன் தான், ஹஸ்பண்ட் வீட்டு சைடு ரிலேஷனு. ஸோ சாமி கும்பிட்றதுக்காக கூப்பிட்ருந்தோம், வந்திருந்தார். வந்து கொஞ்சம் ஹெல்ப்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபைனலி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு கடைஞ்சி ரசம் வச்சு பூசணிக்காய் வணக்கி அப்பளம் பொரிச்சு, அவ்வளோதாங்க. சிம்பிளாக நானே தான் பண்ணேன். ஸோ அதனால் சிம்பிளாக வந்து பண்ணியாச்சு. பெருசாக யாரையும் கூப்பிடல, ஒரு ரெண்டு மூணு பேர் தான் கூப்பிட்ருந்தோம். ஸோ நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ஒரே உடையில் நான் தேங்காயை உடைக்கிறேன்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு ஒரு உடைங்கிறது ரெண்டு மூணு உடையில உடச்சிட்டாங்க. ஆனால் நல்லபடியாக உடச்சிட்டாங்க. உடச்சிட்டு எல்லாருமே வந்து லைனாக சாமி கும்பிட்டோம். ஸோ சாமி கும்பிட்டாச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வீடியோ வரலன்னா, இங்கே நிற்கிறாங்க இல்லையா ஆத்தா, ப்ளூ கலர் சாரி, அவங்க வந்து என் ஹஸ்பண்டோட அம்மாவோட அம்மா, அதாவது ஹஸ்பண்டோட ஆத்தா. அவங்க வந்து இப்போ எப்படி இருக்காங்க, ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் ஏதாவது தெரியுதா அவங்களுக்கு? அவ்வளோ ஆக்டிவாக நல்லா இருந்தாங்க, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. லோ ப்ரெஷர் தான் இருந்துச்சு, டேப்லெட் சாப்பிட்டு இருந்தாங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ இன்றைக்கி ஈவினிங் இப்போ சாமி கும்பிட்ருக்கோம். இப்போ மணி அஞ்சரை வாக்கில் இருக்கும், சாமி கும்பிட்டோம், ஆறு மணியும் இருக்கும். அடுத்த நாள் அஞ்சரை மணி ஆறு மணிக்கு நாங்கள் பழனி போயிட்டு நாங்கள் வந்து பார்க்குறோம், அவங்க வந்து கீழே விழுந்து இறந்து கிடக்குறாங்க. ஸோ இது எப்படி எப்படி வந்து எடுத்துக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியலை. அந்தளவுக்கு ஒரு ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆறு மணிக்கு அவங்கள சாமி தண்ணி விளாவி போட்டு சாமி கும்பிட்றாங்க. அடுத்த நாள் ஆறு மணிக்கு அவங்களுக்கு தண்ணி விளாவி போட்டு எல்லோரும் சாமி கும்பிட்டோம். இது வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியலை. ஏதாவது உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்து இந்த மாதிரி ஆனால் கூட ஓகே அப்படின்னு, சரி வயசானவங்க, வயசு வந்து ஆக்சுவலி அவங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் நல்லா இருக்க ஒருத்தவங்க திடீர்னு இல்லை அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு இழப்பாக இருந்தது. ஸோ அந்த ஒரு விஷயந்தான் ஒரு ஒன் வீக்காக பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு, அந்த ப்ராசஸிங்லாம். ஸோ அதான் வீடியோ வந்து போட முடியலை. எந்த இதுவுமே இல்லாமல் அவ்வளோ நல்லா இருக்காங்க. பட் திடீர்னு இல்லை அப்படின்றது வந்து இப்போ வரைக்குமே ஆட்கள் எல்லாமே வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் வந்து வீடியோஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. ஸோ இந்த வா வீடியோ வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர்ஸ் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இன்றைக்கே வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப வந்து டைமே எனக்கு வந்து கிடைக்கல. ஸோ எல்லா வேலையும் நம்ம வந்து பார்த்துட்டு அது இல்லாமல் நம்ம இதையும் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாட்டுக்கெல்லாம் வந்து காமிக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். மாடு வந்து பார்த்திங்கன்னா கழுவக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு டாக்டர். ஸோ இதுக்கு மடி நோய், அதுக்கு அம்மா இருக்கனால கன்றுக்குட்டியை மட்டும் நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம். பார்த்தாலே தெரியும் கன்றுக்குட்டிங்களாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக புதுசு மாதிரி இருக்குங்க. மாடு நின்று வந்து கொஞ்சம் அழுக்காக தான் இருக்குது. லைட்டாக வந்து நல்லா தொடச்சி மட்டும் விட்டாச்சு, எதுவும் கழுவலை.
மாடு கூட பரவாயில்லைங்க, கன்றுக்குட்டி கிட்ட கொண்டு போனோம் அப்படின்னாலே பாருங்கள் பயந்துட்டு ஏதோ தீ வேற கொண்டு போகிறோமா அச்சோ என்னவோன்னு நினச்சிட்டு. ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸு, மாடு கூட பார்த்து வந்து காலை ஏதாவது உதறதா இருந்தால் பார்த்து ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் கன்றுக்குட்டி வந்து டக்குன்னு காலை மிதித்து வச்சிரும். ஸோ மிதிச்சிருச்சு அப்படின்னா அவ்வளோதான், அந்த இடம் வந்து உங்களுக்கு எலும்பு கிராக் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு வந்து பயங்கரமாக மிதிச்சிரும். பாருங்கள் எப்படி ஓடுதுன்னு. கொஞ்சம் மிஸ் ஆச்சு அப்படின்னா காலை கண்டிப்பாக மிதிச்சிரும். ஸோ மாடு கன்று வச்சுருக்கவங்களும் சரி, எங்காவது போய் பார்க்குறீங்க அப்படின்னா பழக்கம் இல்லாதவங்கள பார்த்து வந்து பிடிங்க, டக்குன்னு காலை வந்து மிதிச்சு வச்சிரும். முக்கியமாக குழந்தைங்கள வந்து பக்கத்தில் விடாதீங்க. அது முட்டணும்னு முட்டுறதில்ல, அதோட சேஃப்டிக்காக வந்து பயந்துட்டு வந்து அதை பண்ணிடும். இந்த மாட்டுக்கு தான் பார்த்திங்கன்னா அம்மை நோய்ங்க. காலில் வந்து ஒரு சின்ன ஒரு ஓட்டை மாதிரி ஆயிடுச்சு புண்ணு. அதை வந்து நாக்கால் வந்து அப்படியே நக்கிட்டே இருந்து அந்த நரம்பை வந்து வெட்டி விட்டுருச்சுங்க. காலையில் நேரம் போய் பார்க்குறோம், அப்படியே ரத்தம் பைப்பில் தண்ணி வர மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, கட்டெலாம் போட்டு கொஞ்சம் க்யூர் ஆயிடுச்சு. ஸோ இவர் வந்து பெரியப்பா, அதாவது என் ஹஸ்பண்டோட தாய் மாமா, ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ இவர் கொஞ்சம் முடியாதவர், அதனால் வந்து நாங்கள் தான் பார்த்துப்போம். அவருக்குமே வந்து தீபாராதனைலாம் காமிச்சிட்டு பட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு வந்தாச்சு. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க இவரை வந்து வெளியிலலாம் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிளேஸ் வந்து கொஞ்சம் அவருக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கனால வந்து அங்கே இருக்கார். ஸோ ஆத்தாவுமே இங்கே தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. எப்படி உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள், எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவ்வளோ நல்லா பேசிட்டு எதுவுமே இல்லாமல் இன்றைக்கி ஆறு மணிக்கு இருக்கவங்க நாளைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு இல்லை அப்படின்றது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ இப்படி தான் இந்த ஒரு வாரமாக போயிட்டுருக்கனால தான் என்னால் எதுவுமே வீடியோஸ் க கான்சன்ட்ரேஷன் பண்ண முடில. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து சாப்பாடெல்லாம் கொடுக்கலான்னு போயிருந்தோம். கிட்ட கொண்டு போனாலே போதுங்க, ஓடுறாங்க எல்லாம். இலையை தான் பிடிச்சி இழுக்க பார்ப்பாங்களே தவிர எல்லாம் ஓடுறாங்க. அலங்காமல் சாங்கியத்துக்கு கொஞ்சமாக கொடுத்துட்டு மீதியை வந்து குருதாளியில் தண்ணி கட்டுறப்ப போட்டுடலான்னு சொல்லிட்டு அதில் போட்டாச்சு. ஸோ நாய்க்குமே கொஞ்சம் வந்து நாய் சாப்பாடு கூட அந்த வெண்பொங்கல்லாம் கொஞ்சமாக வச்சு போட்டாச்சு. ஸோ லைவ் போட சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் நாளைக்கு நான் டைம் வந்து நான் இன்றைக்கி ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். நாளைக்கு மார்னிங் வந்து லைவ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் யூடியூப்பில். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து support பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ராசஸிங்னால தான் ஒன் வீக்காக வீடியோஸ் போட முடியல. இனிமேல் வந்து ரெகுலராக வந்துடும். நான் இந்த ஒன் வீக்காக நடந்ததையுமே நான் ஷூட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ இனி வர நாட்களை வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு vlogல பார்க்கலாம். Tata, bye bye.